இல்லாட்டி சீதாவை கூப்பிடுங்க.
முன்னாடி போயிருட்டேன், கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. அப்பதான் பேக் சைடு.
வாங்க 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 வாங்க. குதிரை வித்தியாசமாக தான் நடக்குது.
வாங்க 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 வாங்க. குதிரை வித்தியாசமாக தான் நடக்குது.
இல்ல, அவர் மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
வேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
தீபம் கொடுத்துட்டு பாட்டு படிக்க சொல்லுவா. இப்ப படிக்கணும் தீபம்.
இத இத
இதை ஏத்தணும்,
ஏய், இதை ஏத்தி படிச்சுட்டு தான் பண்ணணும்.
இதை ஏத்தி படிக்கணும்பா, இங்க வாங்க.
வச்சிருக்கீங்க.
அவர்தான் ஏத்தணும். காலாஞ்சி வாங்கிக்கிறீங்க.
காலாஞ்சி அங்க வாங்கணும்.
அங்க வாங்கணும்.
இதை ஏத்தணும்,
ஆமா,
இந்த விளக்கு ஏத்தணுமா?
இதை ஏத்தணும்.
ஏத்தி இந்தாங்க. சாமி கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. இதை ஏத்தி நீங்க மூணு தடவை இந்த பாட்டை சொல்லி சொல்லு, மூணு தடவை சுத்தணும். இப்ப பையன் கையில கொடுத்து நீ அவரே இல்லை, நீ சாமி கிட்ட சுத்திட்டு பிள்ளை கையில கொடுங்க.
மூணு வாட்டி வந்து அவரை சுத்தணுமா? சுவாமி சுத்தணும், பிள்ளை அவர்கிட்ட கொடுக்கணும்.
பிள்ளைக்கும் சாமி கிட்ட கொடுத்துட்டு எல்லா ஆம்பளையிலும் அவன் கையை பிடிச்சி சுத்தணும்.
அவன் கையை பிடிச்சி சுத்தணும். ஆச்சி ஆச்சி இருங்க இருங்க, அவங்க படிக்கணும்.
அவர் படிக்க அவர் படிக்க.
அவங்க படிக்க போறாரு.
மாவிலி மாவிலி மகாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு கால மாவிலி
மூணு தடவை மூணு
மாவிலி மாவிலி மகா மாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு கால மாவிலி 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 மகா மாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு கால மாவிலி மகா சுப்பிரமணிய சுவாமியே நம. அத்தியாய தேவாய நமஹ.
தம்பி சொல்ல சொல்ல சொல்லணும். தம்பி கையில கொடுத்துருங்க.
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
தம்பி காமிக்கணும் முருகனுக்கு.
பூச்சண்டை யார்ட்டாவது கொடுத்துருங்க. பூச்சண்டை யார்ட்டாவது கொடுத்துருங்க. அப்படியா?
நீங்க சொல்ல முருகனுக்கு அப்படி காமிச்சிட்டே சொல்லு.
மாவிலி மாவிலி மகா மாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு காலு மாவிலி
காமி காமி முருகனுக்கு காமி. பைய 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 காமி.
கொடுங்க.
மாவிலி மாவிலி மகா மாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு காலு மாவிலி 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 மகா மாவிலி ஊராண்டான் மாவிலி ஒரு காலு மாவிலி
எல்லா ஆம்பளைகளும் தொட்டு மூணு தடவை சுத்தணும். எல்லா ஆம்பளைகளும்.
சரி சரி சரி.
எல்லா
மாவிலி மாவிலின்னு சொல்லி சுத்தணும்.
ஆ, மாவலி மாவலின்னு சொல்லி சுத்தணும். எல்லா ஆம்பளைகளும்.
சும்மா சுத்த சொல்றேன்.
வாங்க.
வாங்க
வாங்க, வாங்க,
வாங்க.
அவர் கையை பிடிச்சுங்க.
வாங்க, வாங்க, வாங்க. கேட்க ஐயா.
மாவிலே மாவிலே மகா மாவிலே ஊராண்டான் மாவிலே ஒரு காலம் மாவிலே.
மாவிலே மாவிலே மகா மாவிலே மாவிலே.
முந்தி முந்தி வாரம் மொச்சக்கா போடுங்க, பார்த்து பார்த்து வாரம் பரங்கிக்கா போடுங்க.
பூ பெய்த பெண்கள் வாரம் பூசணிக்காய் போடுங்க.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்கள். ஆஸ்திரேலியாவிலேருந்து மன்னார்குடி லீவுக்கு வந்தவங்க அம்மாவை பார்க்க காரைக்குடி வந்திருக்காங்க.
நம்மக்கிட்ட கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்கள welcome பண்ணுவோமா?
இது வந்து ஒரு அற்புதமான அருமையான தருணம்.
ஆ, அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பவும் தேவையில்லை.
வேண்டியதை நினச்சி பாருங்கள். அப்போ தான் போல் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க.
அப்போ தான் பார்க்க ரொம்ப ஆஸ்திரேலியாவில் போயிட்டு அழகாக வந்திருக்காங்க.
ஓகேவா?
அவங்கள போய் welcome பண்ணுவோம். வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க சிவ கைலாசம், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்மா. ரொம்ப வணக்கம்.
சத்யா தம்பதியராக வந்திருக்கீங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு வந்து ஆஸ்திரேலியாவே இங்கே வந்த மாதிரி இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிள்ளைகளெல்லாம் பார்த்த மாதிரி மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சொல்லுங்கள் சிவகைலாசம், உங்கள் பர்த் பிளேஸ் எது?
எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து மன்னார்குடிமா.
Very good.
மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உள்ளிக்கோட்டைன்னு ஒரு கிராமம்.
ஆ
இங்கே காரைக்குடியில் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம், அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி. ஆமாம், மன்னார்குடியில் எங்கள் ஆளுங்க நிறைய இருக்காங்க, வட்டி கடை வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ எல்லாம் அது மருந்து கடையாக மாறிடுச்சு. நிறைய இருக்காங்க, வட்டி கடையாக இருக்காங்க. சரி, ஆஸ்திரேலியாவில் நீங்கள் என்ன சர்வீஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? பெரிய சர்வீஸ் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, பெருசாலாம் ஒன்றும் செய்யலாமா, எல்லாரும் சே நம்ம தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிறாங்க, அவங்களோட நம்மளும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
எல்லாமே ஆ ஆ
வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்யலை.
ஆமாம், நீங்கள் அந்த புயல் டயத்த டயத்துலலாம் அந்த சாமானை எப்படி சேஃப்டியாக வச்சுக்கணும், அப்புறம் அங்கே இருக்க ஆஸ்திரேலியா வானிலை வானிலை நிலையத்துக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் தமிழ் ஸ்கூலில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சொல்லுங்கள்?
ஆமாம். தமிழ் பள்ளி, அங்கே ஒரு தமிழ் பள்ளி வந்து நம்ம அதாவது தன்னார்வலர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் பள்ளி வச்சு நடத்திட்டு இருக்கோம். நாலு வளாகங்களில் வந்து பிரிஸ்பேனில் வந்து நாலு வளாகங்களில் தமிழ் பள்ளி படி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு முந்நூற்றம்பது பிள்ளைங்களுக்கு மேலே படிக்கிறாங்க. எல்லாருமே வந்து தன்னார்வலர்கள் தான், இலவசமாக நம்மளுடைய வாலண்டியர்ஸாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
பெரிய அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் வந்து பாடம் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளும் படிக்கிறாங்க. இப்போ கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாந்தில் இருக்கக்கூடிய அங்கே அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பில் தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பள்ளியிலேருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் போய் பன்னிரெண்டாம் வகுப்பில் அவங்க படிக்கிற பாடங்களோட சேர்த்து தமிழையும் சேர்த்து ஒரு பாடமாக எழுதலாம்.
எழுதலாம். அது போக அந்த ப்ளஸ் டூவில் ரெண்டு மார்க் வேறு.
அதுக்கு மார்க்கையும் உண்டு, மார்க்கும் உண்டு. ஆமாம்.
அதை நான் இப்போ அமெரிக்காவில் சொல்லிட்டு வந்தேன். நார்த் கரோலினா தமிழ் இதில் கூப்பிட்டு பேரண்ட்டுக்கெல்லாம் ஏதோ ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
அப்போது வந்து நீங்களும் அவங்க ரொம்ப ஆச்சரியம், அப்படியா?
ஆ. ஆமாம்.
இல்லை நான் அவங்களுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பர் கூட தரேன், அது எப்படின்னு பார்த்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ஆமாம் ஆமாம். அது கல்லூரிக்கு போய் சேரும்போது ஆமாம்,
அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த ரெண்டு மார்க்குக்காகவே all over India, Telugu, Kannada, Malayali எல்லா பிள்ளைங்களும் வந்து தமிழ் கற்றுக்கிறது எனக்கு பார்க்கையில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
நிறைய பேர் படிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம். எல்லா பிள்ளைங்களும் கற்றுக்குறாங்க.
அப்புறம் சொல்லுங்கள், காரைக்குடியை பற்றி சொல்லுங்கள்.
காரைக்குடி ரொம்ப நல்லா இருக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி உணவுக்கும் உபசரிப்புக்கும் இந்த ஊரில் பஞ்சமே இல்லை. கோவில்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நல்லா இருக்கு.
எல்லா கோவில்களுக்கும் போனது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம்,
நாங்கள் அங்கே பிரிஸ்பனில், ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டுல எல்லாம் போகும்போது உணவகத்துக்கு போகும்போது செட்டிநாடு உணவு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் செட்டிநாடு உணவு வந்து செட்டிநாடுலேயே சாப்பிட்றது வந்து சிறப்பாக இருக்குது.
சரி,
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப அன்பாகவும் இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரொம்ப வரவேற்பும் நல்லா, உபசரிப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ரொம்ப நல்ல ஊர், அமைதியான ஊர், எல்லா வசதிகளும் இருக்குது. முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருடத்துக்கு பார்த்த காரைக்குடி வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் அடைஞ்சு அடையாளமே தெரியல.
நிறைய மாற்றம்
ஆனால் இன்னமும் அந்த பழமை மாறாமல் பழைய வீடுகள், கோவில்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குது.
மாறாமல் இருக்கு. ஆமாம், நீங்கள் முன்னாடியே வந்திருக்க தெரிஞ்சால் நான் காரைக்குடியில் சில பெரிய வீடுகளை கூட்டி கொண்டு போய் காமிச்சிருப்பேன். அப்பா அம்மா மட்டும் வாங்க முடியாது, மற்றபடி ஏ டு இசட் என்ன வேணாலும் காரைக்குடியில் வாங்கலாம்.
எல்லாம் வாங்க முடியும், எல்லாமே வாங்க முடியும்.
அது எங்கள் செட்டிநாட்டில் மூணு இதில் இருந்து வெளியே வரணும்.
ம் ம்.
அந்த சாப்பாடு நிறைய ஒரு அஞ்சு சாப்பாடு தான் வைக்கணும், எல்லாம் இலையில போகாமல் இருக்கணும். அப்புறம் எங்கள் செட்டிநாட்டு நகரத்தார் வந்து அந்த வைரத்திலிருந்து வெளியே வரணும்.
ஆ ஆ ஆ.
அதில் அந்த வைரம் மோகத்தில்
இன்னும் அதிகமாக இருக்காங்க.
இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டீல், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வாங்காமல் எவர் சில்வர் மோகத்தில் போய் அது எல்லாமே துருவாயிருது.
ம் ம். உருவாயிடுது.
நிறைய இதில் வந்து இருக்காங்க.
ம் ம்.
அந்த என்ன சொல்கிறது, அந்த முறைத்தலைகள்லேருந்து வெளியே வரணும்.
வெளியே வரணும். ஆ.
எங்கள் சமுதாயம்தான், அதாவது என்ன சொல்கிறது, மொய்யில்லா சமுதாயம். எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வரவங்க யாருமே பத்து பைசா மொய் வைக்க வேண்டாம்.
ம். ஓ, பரவாயில்ல.
நாங்கள் தான் போகையில் ஏதாவது பைய அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
ஆ
நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன கம்யூனிட்டி தான், கிட்ட கிட்டத்தட்ட எழுபத்தாறு ஊர்.
ஆ. ம்
அதில் வந்து சின்ன ஊர் தான், ஐம்பத்தெட்டு ஆயிரம் மக்கள் தான் இருக்கும்.
ம் ம்
எழுபத்தாறு ஊரில் ஐம்பத்தெட்டாயிரம் மக்கள் தான் இருக்கும்.
ம் ம் ம்.
சின்ன கம்யூனிட்டி தான். ஆனால் சில இதுகள்லேருந்து வெளியே வந்தால் இருக்கும்னு நான் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு, சிறப்புமா, ரொம்ப சிறப்பு.
ஓகேவா?
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமா.
சரி சரி சரி, சந்தோஷம்.